வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் சில்லி சிக்கன் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது ஆரோக்கியமானது கூட வீட்டில் செய்கிறோம். இது ஹோட்டலில் சாப்பிட்டா இதோட ரேட் வந்து ரொம்ப அதிகம், காஸ்ட்லி. இது வந்து நம்ம வீட்டில் சிக்கன் செஞ்சு எடுத்து செய்கிறதுனால ஒரு 5-6 பேர் சாப்பிட்லாம். நல்ல ஒரு ஈஸியான மெத்தடில் செய்யலாம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னா, நான் வந்து சிக்கன் அரை கிலோ அளவு சிக்கன், போன்லெஸ் சிக்கன் வாங்கிக்கோங்க. இதுக்கு இது 65 மாதிரி நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, தயிர் தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் இந்த மிளகு பெப்பர் பவுடர் எடுத்திருக்கேன், உடச்சி வச்சுருக்கேன். அரிசி மாவு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன், சோள மாவு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டை வந்து இப்படி துருவி வச்சுருக்கேன். இல்லைன்னா நீங்கள் அரைச்சி கூட வச்சுக்கலாம், பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஃபுல்லாக நல்லா பிசைஞ்சி ஊற வச்சிடுறோம். ஊற வச்சு பொரிக்க போகிறோம். இது வந்து நல்லா சப்பாத்திக்கு ஒரு நல்ல சைட் டிஷ். இது தோசை, பிரியாணி, இதுக்கெல்லாம் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணிக்கெல்லாம் இது ஒரு நல்ல சைட் டிஷ்ஷு, நல்லாயிருக்கும். தோசை சப்பாத்தி கூட நல்ல மேட்சாக இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சிடலாம். இதை மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். இதெல்லாம் நான் தேவையான பொருட்கள் வந்து எடுக்கிறத பார்த்துக்கோங்க. அப்படியே நான் எண்ணெய் வந்து ஏற்கனவே கழுவி எண்ணெய் வந்து நான் அடுப்பில் வாணலில் கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து இஞ்சி பூண்டு, துருவன இஞ்சி பூண்டு, இது தயிர், தேவையான அளவு தயிர், ஒரு 2 டீஸ்பூன் தயிர். இந்த பெப்பர் பவுடரு, உடச்சி வச்சுருக்கிற பெப்பர் பவுடரு. இதுக்கு வந்து இந்த சோள மாவு தான் அதிகம் கலக்கணும். ஒரு 2 டீஸ்பூன் அளவு சோள மாவு, கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ வந்து எப்படி நம்ம பிசைஞ்சு ரெடியாக வச்சிடலாம். இது மிளகாத்தூள்லாம் இது கிடையாது, ஏன்னா நம்ம வந்து ப்ராசஸ் வேறு மாதிரி இருக்கும் இது. அதனால் கலரு கிடையாது, மிளகாத்தூள் கிடையாது. இதில் வெறும் பெப்பர் பவுட்ரு, தயிர், இதுதான். இது ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாக செய்யலாம் வீட்டில். ஆனால் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஷ்ஷு வந்து ரொம்ப, ஆனால் இது கடையில் வாங்கி நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப ரேட்டு அதிகம். இதை வந்து நான் வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். பிசைஞ்சு வச்சாச்சு. இதை தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இது வந்து ஒன்று பொரித்து பார்த்துட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். தேவையான அளவு கரெக்டாக இருக்கும் உப்பு. கொஞ்சம் சோள மாவு கலந்துக்கலாம். கொஞ்சம் அப்படியே லைட்டாக கோட்டிங் தான் இருக்கணும். ரொம்ப மாவு இது பண்ணியிருக்க வேண்டியதில்லை. பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
இது கொஞ்சம் வேகட்டும், எண்ணெயில் வேகட்டும். இது நல்லா டீப் ஃப்ரை பண்ணி தான் எடுக்கணும். இப்போ வந்து வெந்துட்டுருக்கு. ஆனால் நம்ம போட்ட மசாலா வந்து உதிரவே இல்லை எண்ணெயில். நல்லா அதோட சிக்கனோட இப்படி கோட் ஆகிருக்கணும். கரண்டு கரண்டு வரக்கூடாது. நம்ம நிறைய அரிசி மாவுலாம் போட்டுறக்கூடாது, சோள மாவும் அதிகம் போட்டுறக்கூடாது. நான் போட்டிருக்க அளவு தான். ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டால் போதும். 1 டீஸ்பூன் அரிசி மாவு சரியான பக்குவத்தில் இருக்குது இப்போ அது. இப்போ வந்து வெந்துருச்சு. இப்போ மறுபடியும் நம்ம அந்த இன்னொரு ப்ராசஸ் இருக்குங்கிறதுனால இது வந்து இப்போ எடுத்துடலாம். இன்னொரு தடவை நம்ம வேக வைப்போம் இதை. அதனால் இப்போ எடுத்துடலாம். இப்போ வந்து எல்லா இது சிக்கனையும் பொரித்து எடுத்தாச்சு. நம்ம மசாலா போட்டு வச்சுருந்ததெல்லாம் பொரித்து எடுத்தாச்சு. இதில் வந்து நம்ம என்னென்ன கலந்துருக்கோம்னா, சோள மாவு ஒரு ரெண்டு பெரிய ஸ்பூனால் 2 ஸ்பூனு சோள மாவு, 1 ஸ்பூன் வந்து நம்ம இந்த பச்சரிசி மாவு, இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இல்லை துருவி போட்டுக்கலாம். மிளகுத்தூள், தயிர் வந்து ஒரு பெரிய ஸ்பூனால் 1 ஸ்பூன் தயிர். அது கொஞ்சம் புளிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேறு எதுவும் நம்ம ஃபுட் கலர் எதுவும் இதில் ஆட் பண்ணலை.
இப்போ வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய வாணலை எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த சில்லி சிக்கனுக்கு இந்த மாதிரி சிக்கனை பொரித்து வச்சுக்கணும். இது தனியாக பொரித்து இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு பெரிய குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். பெரிய வெங்காயத்தையும் 2 பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ஒரு குடமிளகாய், இது 2 பெரிய வெங்காயம். இது ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். பூண்டு வந்து இப்படி ஒரு 4 பல்லு பூண்டை வந்து இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். இஞ்சி ஒரு சின்ன துண்டு இஞ்சி இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான கொத்தமல்லி. இந்த சாஸ் வந்து இது வந்து சிவப்பு மிளகா, காஞ்ச மிளகாயும் தக்காளியும் வேக வச்சு அரைச்சது. இதில் வந்து ஒரு 10 காஞ்ச மிளகா, ஒரு 2 தக்காளி நல்லா வெந்நீரில் போட்டு வேக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக, ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். தோலை தக்காளியோட தோலை எடுத்துடணும். காஞ்ச மிளகாயும் ரெண்டையும் வேக வச்சிடணும். வேக வச்சு இந்த மாதிரி அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். இதுக்கு தேவையானது கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இப்போ வந்து பாத்திரத்தில் காஞ்சிட்ருக்கு. இப்போ இதில் ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட் எதுக்கு நம்ம அரைக்கிறோன்னா, நம்ம டொமேட்டோ சில்லி பேஸ்ட் வந்து கடையில் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ரெடிமேடாக வீட்டில் ரெடி பண்ணிக்கிறோம். அதுக்கான பேஸ்ட்டு தான் இது. இது கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இது சோயா சாஸ் வந்து கொஞ்சோண்டு ஆப்ஷனல் தான். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு தான் நம்ம போட போகிறோம். வேறு எதுவுமே கிடையாது. இதில் ஃபுட் கலர் கிடையாது. இப்போ வந்து நம்ம ஒரு கரண்டி இப்போ கொதிக்க வச்ச எண்ணெய் இருக்குல்ல, அதிலேயே கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை வதக்கிடலாம். இந்த வெங்காயத்தையும் குடமிளகாயும் நம்ம லைட்டாக வதக்குறோம், ரொம்ப வேக வைக்கிறது கிடையாது. இந்த சாட்டே பண்ணுவோம்ல, லைட்டாக, ரொம்ப வேகாமல் மைல்டாக. அந்த க்ரீன் கலரு இதெல்லாம் மாறாமல் அப்படியே கிளாஸ் மாதிரி இருக்கும்ல, வெங்காயம்லாம் வதங்குவோம்ல, ரொம்ப கருகாமல் வதக்கணும். எல்லா எண்ணெயும் கோட்டாக இருக்கணும் அதில். ஒரு 5 செகண்டு தான், ரொம்ப கூட கிடையாது. அப்படியே எடுத்துட வேண்டியதுதான்.
அவ்வளோதான். இதை நீங்கள் தூக்கி எல்லாம் இதே மாதிரியே தள்ளி விட்டுக்கோங்க, தூக்காதீங்க இவ்வளோ பெரிய வெயிட்டை. இப்போ வந்து இதில் இன்னொரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்ம எண்ணெய் பொரிச்சோம்ல, சிக்கன் பொரிச்ச எண்ணெயே யூஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 2 கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த இப்போ நம்ம போடுற மசாலாலாம் அதில் வந்து சேரணும்ல, அதனால். இப்போ எண்ணெய் காஞ்சி ஏற்கனவே காஞ்சிட்டு தான் அந்த எண்ணெய் தான் அது. இப்போ வந்து இஞ்சி, இந்த பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இது ரொம்ப கருக வேண்டியதில்லை, லேசாக வதக்கினா போதும். இதில் வந்து இப்போ நம்ம கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஊற்றிக்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றினா போதும், அவ்வளோதான், ரொம்ப ஊற்ற வேண்டியதில்லை. அது நல்லா ஒரு வாசனையை கொடுக்கும். இதை அப்படியே வதக்கிட்டு நம்ம அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை ஏற்கனவே வேக வச்ச பேஸ்ட்டு தான் அது. இப்போ வீட்டில் இருக்கிற காஞ்ச மிளகா ப்ளஸ் வந்து காஷ்மீரி சில்லி வந்து உங்களுக்கு கலர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். தேவையான உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கூட போட்டுக்கலாம், அதிகமாக போட்டுறாதீங்க. இது சிம்பிளாக செய்யறது வந்து இந்த சிக்கனை நீங்கள் பொரிச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம், பொரிச்சு வச்சுருக்கணும். இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கணும் நல்லா. இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி கலந்து நம்ம ஏற்கனவே அந்த சில்லி சிக்கன் போட்டோம்ல, அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சோண்டு தண்ணி இது பண்ணி இந்த மாதிரி சோள மாவு ஒரு 2 டீஸ்பூன் அளவு, ரொம்ப அதிகமாக இல்லை, 2 டீஸ்பூன் அளவு சோள மாவை இதில் கரைச்சி இதில் ஊற்றிடுறோம்.
இது கொஞ்சம் கட்டி ஆகிடும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த மாவு வந்து வேகணும். இது கொஞ்சம் லிக்விடாகவும் செய்யலாம், இல்லைன்னா ட்ரையாகவும் செய்யலாம். இது கொஞ்சமாக கரைச்சி ஊற்றிட்டு இந்த சிக்கன்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் ட்ரை சில்லி சிக்கன். இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிங்க. ஒரு கிரேவி மாதிரி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றிக்கலாம். இப்போ கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பொரிச்சு வச்ச சிக்கனை இதில் போட்டுடலாம். இது நம்ம ஏற்கனவே எண்ணெயில் பொரிச்சது தான். இப்போ மறுபடியும் இதில் கொஞ்சம் வேகும். அது தண்ணி வேணால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது வந்து சிக்கனில் உள்ள பேஸ்ட்லாம் கரையாது, நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சப்பாத்தி இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லாயிருக்கும். பிரியாணி கூட சாப்பிடும்போது நீங்கள் கொஞ்சம் திக்காக பண்ணிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்றாமல் கம்மியாக பண்ணிக்கோங்க. கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ இதில் வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வதக்கி வச்சுருக்கோம்ல அந்த குடமிளகா வெங்காயம், இதை வந்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். இறக்குன பிறகு மறுபடியும் தூவிக்கலாம். கொஞ்சம் இதான் போதும். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இது இந்த சிக்கனோட பீஸ் வந்து நல்லா அதோட அந்த கிரேவியோடு சேர்ந்துருக்கு. இந்த பதம் தான் சரியான, இந்த மாதிரி தான் எடுக்கணும். நல்லா கொதிச்சிருச்சு, வெந்துருச்சு, எல்லாமே வெந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் ரொம்ப வேகக்கூடாது. இந்த குடமிளகா கேப்சிகம் வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை வந்து வதக்கியிருக்கோம், எண்ணெயில் வதக்கியிருக்கோம்.
இப்போ வந்து வெந்துருச்சு, ஆஃப் பண்ணியாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து சுவையான சில்லி சிக்கன் தயார். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சப்பாத்தி கூட, தோசை, பரோட்டா இதுக்கெல்லாம் ஒரு நல்ல சைடிஷ். இது வந்து சில்லி சிக்கன் சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா சிக்கன் மஞ்சூரியன்னு சொல்லுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே ஹோட்டல்ஸில் போய் சாப்பிட்டா இதோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால நிறைய பேர் சாப்பிட்லாம். கம்மியான செலவில் வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட்லாம். இது கடையில் வாங்கினீங்கன்னா ரொம்ப விலை அதிகம், இந்த குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுவேன். லிக்விடாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக ஆட் பண்ணிக்கோங்க. இது சப்பாத்திக்கு சாப்பிட்றதுனால நான் இப்படி செஞ்சுருக்கேன். சுவையான சில்லி சிக்கன் தயார். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks.